Karthik Deepa serial ஜனவரி மூணாம் தேதி எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தி வந்துட்டு எப்படியோ அந்த லாரி டிரைவரை கண்டுபிடிச்சி போயிடுறாங்க. முக்கியமாக ரேவதி கூட தான் போகிறாரு. ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க டிரைவர், இங்கே தான் அந்த எம்எம் கிரியேஷனோட அந்த வண்டி கிடக்கு, ஸோ கண்டிப்பாக இங்கே உள்ளவங்க தான் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சரி உள்ளார போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே உள்ள ஒருத்தரை போய் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போன ரவுடிங்க கொண்டு போய் நேராக கரெக்டாக ஒரு ஆளுக்கிட்ட கு கொடுத்து சேட்டுக்கிட்ட கொடுத்துட்டு அந்த காசை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த ரவுடி சொல்கிறான், இங்கே பாரு, இது மட்டும் அந்த மேடத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிருமே அப்படின்னு. அதுக்கு அந்த இன்னொரு ரவுடி சொல்கிறான், இங்கே பாருடா, நம்ம கைக்கு காசு வந்துருச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த சேட்டு அந்த கலசத்தை உருக்கிடுவான், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இன்னொரு ரவுடியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியும் ரேவதியும் கரெக்டாக அந்த கம்பெனியை பார்க்க போகிறாங்க. அங்கே போயிட்டுட்டு, இங்கே பாருங்க, வெளியில ஒரு வண்டி கிடக்குல்ல, அதை இன்னைக்கு டிரைவ் பண்ணது யாரு அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, எதுக்கு தம்பி கேட்குறீங்க அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு. அப்ப கார்த்தி டென்ஷன் ஆகி அவரோட சட்டையை பிடிச்சி, இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க அவர் சொல்றாரு, சார் நேத்து ஒரு ஆளை தான் வந்துட்டு திடீர்னு கேட்டான் அப்படின்னு, அவனோட அட்ரஸ் என்னன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கார்த்தி கேட்க உடனே அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை கொடுக்குறாரு. அப்ப கார்த்தி வெளியில வந்ததோட ரேவதி சொல்றாங்க, என்னாச்சு டிரைவர் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு, அவனோட அட்ரஸ் இதுல இருக்கு, அவனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதோட ரேவதியும் சரி சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊர் மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த அட்ரஸ்க்கு போறாங்க. அப்ப அந்த ரவுடி கையில காசு வச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. அப்ப நம்ம கார்த்தி வீட்டு கதவை போய் தட்ட, அப்ப அந்த ரவுடி நினைக்கிறான் யாரா இருக்கும் அப்படின்னு போயிட்டு கதவை திறக்க, அப்ப கார்த்தியும் ரேவதியும் வந்து நிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படிங்கறது அந்த கா ரவுடிக்கு தெரியாது. ரவுடி நேரா அந்த கார்த்தியை பார்த்து, யாரு நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்ல, கார்த்தி சொல்றாரு, இங்க பாரு, சாமுண்டீஸ்வரி மேடம் வீட்டுல இருந்து கலசத்தை திருடுனது நீ தானே அப்படின்னு. அவர் சொல்றாரு, எந்த கலசத்தை பத்தி பேசுறீங்க, நான் ஒன்னும் எடுக்கல அப்படின்னு. இதை கேட்டதோட கார்த்தி டென்ஷன் ஆகி அந்த ரவுடியை ஆர அடிக்க ஆரம்பிக்க, அப்ப அந்த ரவுடி பயந்துக்கிட்டே, சார் நான் தான் சார் எடுத்துட்டு வந்தேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அந்த கலசத்தை நீ இப்ப எங்க வச்சிருக்க அப்படின்னு. அப்ப அந்த ரவுடி சொல்றாரு, ஒரு சேட்டுக்கிட்ட தான் சார் அடமானம் வச்சேன் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, எந்த சேட்டுன்னு அட்ரஸை சொன்ன அப்படின்னு. அப்ப ரவுடி சொல்றாரு, நானே வந்து சொல்றேன் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, இங்க பாரு, அந்த கலசத்தை திருப்பி கொடுத்தது மட்டும் இல்லாம நேரடியா சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட அந்த தப்பை நீ தான் பண்ணேன்னு ஒத்துக்கணும் அப்படின்னு. உடனே அந்த ரவுடியும் சரிங்க சார் அப்படின்னு சொல்ல கார்த்தி நேரா ரேவதி கிட்ட, ரேவதி நீங்க வெளியில நின்னுங்களா அப்படின்னு சொல்ல ரேவதி கேக்குறாங்க, ஏன் டிரைவர் என்னாச்சு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, ஒரு முக்கியமான விஷயம் என்கிட்ட பேசணும் அப்படின்னு. இதை கேட்டதோட ரேவதியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா காருக்கிட்ட போய் நிக்கிறாங்க. அப்ப கார்த்தி நேரா அந்த ரவுடி அடிச்சு, இங்க பாரு, உன்னை யார் இப்படி செய்ய சொன்னது, உண்மையை சொல்லு அப்படின்னு. அதுக்கு அந்த டிரைவர் சொல்றாரு, நீங்க பாருங்க, இது செய்ய சொன்னது அந்த சந்திரா மேடம் தான் அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி அதிர்ச்சியாகி, என்ன சந்திராவா, அந்த வீட்டுல சாமுண்டீஸ்வரி மேடத்தோட தங்கச்சியா இருக்காங்களே அவங்களா அப்படின்னு கேட்க, அப்ப அந்த ரவுடி சொல்றான், ஆமா சார், அந்த மேடம் தான் இந்த கலசத்தை கொண்டு போய் ஆத்துல வீச சொன்னாங்க, நான் தான் இதை கொடுத்தா காசு கிடைக்குமே அப்படின்னு இதை கொண்டு போய் நான் வித்துட்டு காசை கொண்டு வந்தேன் அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி சொல்றாரு, இங்க பாரு, மரியாதையா நீ செஞ்ச தப்ப அத்தனை பேருக்கு முன்னாடி ஒத்துக்கிற அப்படின்னு. இது கேட்டதோட அந்த ரவுடியும், நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன் சார், ஆனா என்னை மட்டும் ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில எடுத்துட்டு வரேன். ரேவதி கேக்குறாங்க, டிரைவர் என்னாச்சு அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, இவன் அந்த கலசத்தை எங்க கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டான், போயிட்டு அந்த கலசத்தை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னதோட ரேவதியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நேரா அந்த சேட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதோட அப்ப அங்க குட்டி பாப்பா விளையாண்டுகிட்டு இருக்கு. அப்ப அந்த குட்டி பாப்பா என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு கேட்டை திறந்து வெளியில விளையாட வருது. அப்பன்னு பார்த்து அந்த சேட்டு வெளியில வராரு. அப்ப நம்ம கார்த்தி வந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த குட்டி பாப்பா ஒரு காரை அடிபட்டு போற அடிபட்டு போக போறதை பாக்குறாரு. கார்த்தி டக்குன்னு காரை நிப்பாட்டிட்டு அந்த பொண்ணை போய் காப்பாத்துறாரு. காப்பாத்தி கொண்டாந்து சேட்டுக்கிட்ட கொண்டாந்து விட அப்ப சேட்டு நேரா கார்த்தியை பார்த்து, ஏன்பா என் உயிரே காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்றாரு சரி அப்படின்னு. அப்ப அந்த ரவுடி இங்கேருந்து வந்துட்டு, சார் இந்த சேட்டுக்கிட்ட தான் சார் அந்த கலசத்தை கொடுத்தேன் அப்படின்னு. அப்ப சேட்டு சாக்காயி, ஏய் என்னடா என்ன மாட்டி விடுற அப்படின்னு சொல்ல அப்ப அந்த ரவுடி சொல்றான், சார் தயவு செஞ்சு அந்த கலசத்தை கொடுத்துருங்க சார் அப்படின்னு. அப்ப சேட்டு நேரா கார்த்தியை பார்க்க அப்ப சேட்டு சொல்றாரு, இங்க பாரு, நீ என் பொண்ணை காப்பாத்திருக்க, அதனால உனக்கு நான் அந்த கலசத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு. அப்ப அந்த ரவுடி வந்து, சேட்டு காசெல்லாம் திருப்பி கேட்காத அப்படின்னு. அதுக்கு சேட்டு சொல்றாரு, என் பிள்ளைய இவன் காப்பாத்திருக்கான், அதனால கண்டிப்பா நான் உனக்கு காசெல்லாம் திருப்பி கேட்டுற மாட்டேன், நீ மட்டும் இவனை கூட்டிட்டு வரலைன்னா என் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, இங்க பாருங்க ஐயா, தயவு செஞ்சு அந்த கலசத்தை கொடுத்துருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பூஜை பண்றதுக்காக ஊர் மக்கள் எல்லாருமே வந்துருவாங்க, அப்ப இந்த கலசம் மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிரும் அப்படின்னு. இதை கேட்டதோட அந்த சேட்டு சொல்றாரு, கண்டிப்பா நான் தரமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த கலசத்தை எடுத்துட்டு வந்துட்டு கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. கார்த்தி அந்த கலசத்தை வாங்கிட்டு சேட்டுக்கிட்ட ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல சேட்டு சொல்றாரு, இங்க பாருங்க தம்பி, நீங்க மட்டும் வராம இருந்திருந்தீங்கன்னா என் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகிருக்கும், நீங்க ஒரு கடவுள் மாதிரி வந்து காப்பாத்திட்டீங்க அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, சரிங்க ஐயா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அந்த ரவுடியையும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. அப்ப கார்த்தி நேரா அந்த ரவுடி கிட்ட, இங்க பாரு என்ன நடந்துச்சோ வந்து நேரடியா சொல்லணும் அப்படின்னு. அப்ப ரேவதி கேக்குறாங்க, இங்க பாருங்க டிரைவர், யாரு வந்துட்டு இந்த கலசத்தை எடுக்க சொன்னது அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, எல்லாத்தையும் இந்த பையன் நேரடியா வந்து நம்ம வீட்டுல சொல்லுவான் அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, இங்க பாரு, நீ இப்படி பொடி வச்சு பேசுறத பார்த்தா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தெரியுது, என்னன்னு சொல்லு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அதை பத்தி எல்லாம் இப்ப சொல்ல முடியாது அப்படின்னு. இது கேட்டதோட ரேவதி கேக்குறாங்க, இங்க பாரு டிரைவர், தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, இங்க பாரு மேடம், கலசத்தை காப்பாத்தியாச்சு, ஆனா இதுக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருப்பாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அதனால நீங்க வாங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு. இது கேட்டதோட ரேவதியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வீட்டை காமிக்கிறாங்க. அப்ப ராஜா வந்துட்டு நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, ரொம்ப நேரம் ஆகிட்டு இன்னுமே அந்த கலசம் வரவே இல்லை, எனக்கு என்னமோ இதுக்கப்புறமா அந்த கலசம் வர மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு. அப்ப நம்ம சந்திரா சொல்றாங்க, அக்கா கண்டிப்பா அவன் கலசத்தை எடுத்து எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டான், ரேவதியோட கல்யாணம் ஒழுங்கா நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவன் திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா நீ தேவையில்லாம அவனை மாதிரி ஆளை நீ நம்பிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு சொல்றது கேளு, அவனை நம்பாத அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க சின்ன மாமியாரே, இப்பதானே அந்த டிரைவர் வந்துட்டு கலசத்தை தேடி போயிருக்கான், அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா அந்த டிரைவர் கலசத்தை எடுத்துட்டு வருவான் அப்படின்னு எனக்கு ஏதோ ஒரு மூலையில நம்பிக்கை இருக்கு அப்படின்னு. அப்ப டக்குன்னு அந்த ரோகிணி சொல்றாங்க, இங்க பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்க என்னமோ ஓவரா அந்த டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நீங்களும் சேர்ந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்றீங்களா அப்படின்னு. அப்ப அப்ப மயில் வாகனம் நினைக்கிறாரு, ஆகா நம்ம தேவையில்லாம அந்த சிலம்பத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணோம்னா நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிருவாங்க போலயே, நம்ம அதிகமா சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு மயில் வாகனம் நினைக்கிறாரு. அப்ப ராஜா சொல்றாரு, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கலசத்தை கொண்டுட்டு போய் கோவில்ல வச்சு கும்பாபிஷேகம் பண்றதுக்காக வந்துருவாங்க, இந்த நேரத்துல கலசம் இல்லாம இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாகிரும் அப்படின்னு. இதை கேட்டதோட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்னங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு. அப்ப சந்திரா சொல்றாங்க, அக்கா நீ தேவையில்லாம கண்டவங்க மேலேயே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு என்னமோ கண்டிப்பா அந்த கலசம் வராது அப்படின்னு தான் தோணுது அப்படின்னு. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரா பொறுமையா இரு அப்படின்னு. அப்ப சந்திரா நினைக்கிறாங்க, அக்கா நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த கலசம் வரும் அப்படின்னு, ஆனா அந்த கலசத்தை தான் நான் ஆத்துல போட சொல்லிட்டேனே, அப்புறம் எப்படி அந்த கலசம் உன் கைக்கு வரும், வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, இந்நேரம் அந்த கலசம் எந்த கடல்ல போய் கலந்துச்சோ அப்படின்ட்டு சந்திரா ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அப்ப வெளியில வந்துட்டு பொதுமக்களோட சத்தம் கேக்குது. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆஹ் வெளியில என்ன ஒரே சத்தம் கேக்குது அப்படின்னு. அப்ப சந்திரா சொல்றாங்க, அக்கா அந்த கலசத்தை தேடி தான் வந்திருக்காங்க, நீ போயிட்டு இப்பயே சொல்லிரு அந்த கலசத்தை காணோம் அப்படின்னு. இதை கேட்டதோட சாமுண்டீஸ்வரியும் சரி வேற வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப ஊர் மக்கள் எல்லாரும் வெளியில வந்துட்டு கூப்பிடுறாங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா அப்படின்னு. அப்ப சாமுண்டீஸ்வரி இங்கேருந்து வெளியில போய் நிக்கிறாங்க. அப்ப அந்த ப பொதுமக்கள் சொல்றாங்க, இங்க பாருங்க சாமுண்டீஸ்வரி அம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அஹ் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதுக்காக அந்த கலசத்தை கொண்டுட்டு போகலான்னு வந்திருக்கோம், அஹ் எடுத்துட்டு வாங்கம்மா அப்படின்னு. அப்ப சாமுண்டீஸ்வரி எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இது கேட்டதோட அங்க உள்ளவங்க அதிர்ச்சியாகி ஏம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்ம இத்தனை நாளும் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அது நடக்க போகுது, சாமுண்டீஸ்வரி அத்தனை பேருக்கு முன்னாடி அவமானப்பட போறா அப்படின்னு. அதே நேரத்துல அந்த சிவனாண்டியும் வந்து நிக்கிறாரு. சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை பார்த்து முறைக்கிறாங்க. அப்ப சிவனாண்டி கேக்குறாரு, சீக்கிரம் போயிட்டு அந்த கலசத்தை எடுத்துட்டு வாங்க, அப்பதான் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை நல்லபடியா அஹ், பெண்கள் கொண்டாடுறத பார்க்க முடியும் அப்படின்னு. அப்ப சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை பார்த்து முறைக்க, அப்ப பொதுமக்கள் கேக்குறாங்க, என்னங்கம்மா இப்படியே நிக்கிறீங்க, சீக்கிரம் போயிட்டு அந்த கலசத்தை எடுத்துட்டு வாங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படின்னு. இது கேட்டதோட சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்த்துட்டு, இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு கொல்லை பக்கமா கார்த்தி வராரு. கார்த்தி வந்துட்டு நேரா ரேவதி கிட்ட, ரேவதி பொதுமக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க, அந்த கலசத்தை கொண்டு போய் சாமி ரூமுக்குள்ள வச்சிரு, வச்சுட்டு ஜோடிச்சு நீ வெளியில எடுத்துட்டு வா அப்படின்னு. இதை கேட்டதோட ரேவதியும் சரிங்க டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு நேரா சாமி ரூமுக்குள்ள போயிட்டு அந்த கலசத்தை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு ரேவதி வெளியில எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி அந்த கலசத்தை காணும் சொல்ல போற நேரத்துல நம்ம ரேவதி டக்குன்னு அம்மா நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி திரும்பி பாக்குறாங்க. பார்த்ததோட கலசத்தை பார்த்ததோட சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. அப்ப சந்திரா பேரதிர்ச்சி ஆகுறாங்க, கலசம் எப்படி இவ கைக்கு வந்துச்சு அப்படின்னு. அப்ப சந்திரா நினைக்கிறாங்க, ஒருவேளை இது பொய்யான கலசமா இருக்குமோ அப்படின்னு சந்திரா டவுட் படுறாங்க. அப்ப நம்ம ரேவதி நேரா அவங்க அம்மா கிட்ட, அம்மா கலசத்தை நல்லபடியா கொண்டுட்டு வந்தாச்சு, இத நம்ம கோவில் கும்பாபிஷேகத்துக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு. இதை கேட்டதோட சாமுண்டீஸ்வரியும் சரிம்மா அப்படின்னு சொல்ல ரேவதி நேரா அங்க உள்ளவங்க கிட்ட இந்த கலசத்தை கொடுக்க அவங்க அந்த கலசத்தை கொண்டுட்டு போறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க கிட்ட நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க, நான் வரேன் அப்படின்னு சொன்னதோட உடனே தலைவர்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. இதை பார்த்துட்டு சிவனாண்டி அதிர்ச்சி ஆகுறாரு. அப்ப சாமுண்டீஸ்வரி சிவனாண்டிய சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. சிவனாண்டி சாமுண்டீஸ்வரியை திரும்பி பார்க்க சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன சிவனாண்டி, இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஒழுங்கா நடக்காது, இந்த கலசம் காணாம போயிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தியா அப்படின்னு. அப்ப சிவனாண்டி சாமுண்டீஸ்வரியை பார்த்து முறைக்க, அப்ப சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை பார்த்து, இங்க பாரு, நீ எப்படி என்னை தோற்கடிக்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா உன்னால என்னை தோற்கடிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நான் நினைச்ச மாதிரியே கோவில் கும்பாபிஷேகத்தை நல்லபடியா முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல இருந்து வீட்டுக்குள்ள போறாங்க. இதை பார்த்ததோட சிவனாண்டிக்கு அதிர்ச்சி. இந்த கலசத்தை ஆத்துல தூக்கி போட சொன்னோம், எப்படி அந்த டிரைவர் மறுபடியும் இந்த கலசத்தை கண்டுபிடிச்சான், எப்படி இது வீட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு ஒரே சந்தேகமா இருக்கு நம்ம சிவனாண்டிக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி நேரா வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறாரு. அப்பன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி நேரா ரேவதி கிட்ட, ரேவதி அந்த கலசம் எங்கம்மா இருந்துச்சு அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா இந்த கலசத்தை கண்டுபிடிச்சதுக்கு காரணமே இந்த டிரைவர் தான், அவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கலசத்தை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு. அப்ப சந்திரா கை தட்டுறாங்க, நல்லா இருக்கு, எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த கலசத்தை எடுத்தது இந்த டிரைவர் தான் அப்படின்னு. அப்ப நம்ம ரேவதி சொல்றாங்க, சித்தி ஒரு நிமிஷம் பொறுங்க, ஆனா இந்த கலசத்தை யார் எடுத்தது அப்படிங்கிறது டிரைவருக்கு தெரியும் அப்படின்னு. இதை கேட்டதோட சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப சந்திரா கேக்குறாங்க, இங்க பாரு ரேவதி, தேவையில்லாம அவன் ட்விஸ்ட் பண்ணி விடுவான், அவன் சொல்றதையெல்லாம் நீ நம்பாத அப்படின்னு. அப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா இங்க பாருங்க, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவர் மேல எந்த தப்பும் இல்லை, நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அப்ப டிரைவர் அவரோட நியாயத்தை சொல்லலாம்ல அப்படின்னு. சாமுண்டீஸ்வரியும் ஆமா சொல்லலாம் அப்படின்ட்டு நேரா கார்த்தியை பார்த்து, இங்க பாரு டிரைவர், எப்படி இந்த கலசம் காணாம போணுச்சு, யாரு இந்த கலசத்தை எடுத்தா, சந்திரா சொல்ற மாதிரி நீ தான் அந்த கலசத்தை ஒளிச்சு வச்சியா அப்படின்னு. கார்த்தி சொல்றாரு, நான் அந்த கலசத்தை எடுக்கவே இல்லை, நாங்க தேடி பார்த்தப்ப ஒரு ரவுடி கிடைச்சான், அவனை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னதோட சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆஹா சிக்க போறோமே அப்படின்னு. அப்ப அந்த இடத்துக்கு அந்த ரவுடி வராரு. ரவுடி வந்துட்டே நேரா சந்திராவை பார்த்து முறைக்கிறாரு. அப்ப நம்ம கார்த்தி நேரா அந்த ரவுடி கிட்ட, இப்ப நீ உண்மையை சொல்ல அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி நேரா அந்த ரவுடியை பார்த்து, இங்க பாரு, அந்த சிவனாண்டி தானே உன்னை இந்த கலசத்தை திருட சொன்னது அப்படின்னு சொல்ல, அப்ப அந்த ரவுடி நேரா சந்திராவை பார்த்து, ஏ இல்ல மேடம், அந்த நிக்கிறாங்களே அந்த மேடம் தான் வந்து இந்த கலசத்தை திருட சொன்னாங்க அப்படின்னு. இது கேட்டதோட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகி சந்திராவை திரும்பி பார்க்க, அப்ப சந்திரா நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா அவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரி நேரா சந்திராவை பார்த்து, இங்க பாரு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்ப சந்திரா சொல்றாங்க, அக்கா நான் எதுக்குக்கா இந்த வீட்டுல உள்ள கலசத்தையே திருடணும்னு நினைப்பேன், நான் அப்படி பண்ணலக்கா அப்படின்னு. அப்ப அந்த ரவுடி சொல்றான், மேடம் என்ன மேடம் இப்படி பொய் சொல்றீங்க, நீங்க தானே கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்து சாமுண்டீஸ்வரி மேடத்து வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த கலசத்தை எடுத்துட்டு வர சொன்னீங்க அப்படின்னு. அப்ப இது கேட்டதோட சந்திரா செம்ம கோவப்படுறாங்க. அந்த ரவுடியை பார்த்து முறைக்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாரு, அவங்கள பார்த்து எதுக்கு முறைக்கிறீங்க, உங்க மேல என்ன தப்பு இருக்கோ அதை ஒத்துக்கிடுங்க அப்படின்னு. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி நேரா சந்திராவை பார்த்து, சந்திரா நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்க, அப்ப நம்ம சந்திரா கோவப்பட்டு, ஆமா நான் தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, இது கேட்டதோட அங்க உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப ரோகிணி சொல்றாங்க, ஐயோ சித்தி, உங்க மேல எங்க அம்மா எவ்வளவு நம்பிக்கையோட இருந்தாங்க, என்ன நடந்தாலுமே உங்களை கூட்டிட்டு போனாங்கல்ல, நீங்க என் அம்மாவுக்கு பக்கபலமா இருந்தீங்க, ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக சித்தி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, அப்ப சந்திரா சொல்றாங்க, அப்புறம் எப்ப பார்த்தாலும் அக்கா வந்துட்டு கார்த்தியவே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, முன்னாடியெல்லாம் என்னதான் கூப்பிடுவாங்க, நான் தான் அக்கா கூட சேர்ந்து எல்லா வேலைகளையும் பண்ணுவேன், அக்கா எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க, ஆனா இந்த டிரைவர் எப்ப வந்தானோ அப்பையிலேருந்தே அக்கா என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசனை பண்றதே இல்லை, அக்காவுக்கு எப்ப பார்த்தாலும் அந்த டிரைவர் தான் முக்கியம், அதனாலதான் அவனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சு அவன் மேல இந்த திருட்டு பழியை போட்டேன் அப்படின்னு. இதை கேட்டதோட சாமுண்டீஸ்வரி நேரா சந்திராவை பார்த்து, சந்திரா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏன் சந்திரா நீ இப்படி பண்ண அப்படின்னு. சந்திரா சொல்றாங்க, அக்கா உங்க மேல உள்ள பாசத்தினால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்ப டிரைவர் நேரா சாமுண்டீஸ்வரியை பார்த்து, மேடம் என்னை மன்னிச்சிருங்க, என்னை தண்டிச்சிடாதீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு. அப்ப சாமுண்டீஸ்வரி நேரா அந்த டிரைவரை பார்த்து, இங்க பாரு டிரைவர், இவனை விடாத, இவனை போலீஸ்ல பிடிச்சு கொடு அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க மேடம், இவன் கூலிக்கு தான் இப்படி பண்ணியிருக்கான், இவன் மேல எந்த தப்பும் இல்லை, இவன் போனா போகட்டும், இவன் மட்டும் அந்த மேடம் சொன்ன மாதிரி ஆத்துல கொண்டு போய் கலசத்தை வீசியிருந்தா இந்நேரம் அந்த கலசத்தை என்னால கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இவன் இந்த கலசத்தை விற்கணும்னு நினைச்சதுனாலதான் என்னால அந்த கலசத்தை போயிட்டு மீட்டெடுக்க முடிஞ்சிச்சு. இந்த கலசம் திரும்பி வீட்டுக்கு வந்ததுக்கு இவனும் ஒரு காரணம் தான், அதனால இவனை எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னதோட சாமுண்டீஸ்வரியும் சரி டிரைவர் அப்படின்னு சொல்ல அப்ப அந்த ரவுடி அந்த இடத்துல இருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப நம்ம சந்திரா நேரா கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி நேரா சந்திரா பார்த்து, இங்க பாரு சந்திரா, என்னதான் அந்த டிரைவர் வந்துட்டு எனக்கு உதவி பண்ணாலும் அவன் இந்த வீட்டுல வேலைக்காரதான், ஆனா நீ என் தங்கச்சி சந்திரா, உனக்கு எதுவும் வேணும்னா அதை முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே, தயவு செஞ்சு நீ இப்படியெல்லாம் நினைக்காத, நீ என் தங்கச்சி அப்படின்னு சொன்னதோட சந்திராவும் சரிக்கா, இத்தனை நாளும் நீங்க என் மேல அவ்வளோ பாசமா இருந்ததை நான் கொஞ்சம் கூட நான் யோசிக்கவே இல்லை, நீங்க என் மேல பாசமா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரா அந்த இடத்துல இருந்து ரூமுக்கு போறாங்க. அப்ப ரூமுக்கு போனதோட சிவனாண்டிக்கு கால் பண்றாங்க. சிவனாண்டி ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லு சந்திரா அப்படின்னு சொல்ல சந்திரா சொல்றாங்க, முட்டாள்தனமான ஒரு ஆளை அனுப்பியிருக்க, இங்க பாரு, அந்த கலசத்தை நீயே உன் கையினால ஆத்துல தூக்கி போட்டிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு அவனுங்க கையில கொடுத்ததோட அவனுங்க இதை கொண்டு போய் காசாக்குறேன்னு சொல்லி சேட்டு கடையில கொடுத்துருக்கானுங்க, இதை ஈஸியா அந்த டிரைவர் கண்டுபிடிச்சிட்டான். நம்ம நினைச்ச மாதிரி அந்த டிரைவர் சாதாரண ஆள் கிடையாது, சரியான எமகாதவன், பாத்தியா நம்மள எப்படி ஏமாத்தி அந்த கலசத்தை கொண்டு போய் திருப்பி கொண்டுட்டு வந்துட்டான்னு வந்துட்டு என்னையும் மாட்டி விட்டுட்டான், நான் எப்படியோ அக்கா சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி தப்பிச்சிட்டேன் அப்படின்னு. அப்ப சிவனாண்டி சொல்றாரு, என்ன சந்திரா சொல்ற, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அந்த சாமுண்டீஸ்வரி என்ன பண்றா அப்படிங்கிறத பார்த்து அவளை பழி வாங்க முடியும், நீ அந்த வீட்டை விட்டு வந்துட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அதுக்கு நம்ம சந்திரா சொல்றாங்க, இங்க பாரு, நான் எப்படியோ அக்கா சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி தப்பிச்சிட்டேன், ஆனா அந்த டிரைவர் ஆனா அவனை நான் விடவே மாட்டேன், இன்னைக்கு என் அக்கா முன்னாடியும் என் குடும்பத்துக்கு முன்னாடியும் இப்படி அவமானப்பட்டதுக்கு அவன் காரணம், கண்டிப்பா நான் அவனை விட மாட்டேன் அப்படின்னு செம்ம கோவத்துல இருக்காங்க சந்திரா. அதே நேரத்துல கார்த்தி கதவை தட்டுறாரு. அப்ப சந்திரா கதவை திறக்கிறாங்க. கார்த்தி நேரா சந்திரா கிட்ட, இங்க பாருங்க, நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல, ஆனா நீங்க என்ன பண்ணாலுமே இந்த குடும்பத்தை ஒண்ணும் பண்ண முடியாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டதோட சந்திரா கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க. நம்ம கார்த்தி கண்டுபிடிச்சிட்டாரு, கண்டிப்பா சந்திரா இந்த குடும்பத்துக்கு எதிராக இருந்து இந்த குடும்பத்துல உள்ளவங்களை பழி வாங்கணும், சாமுண்டீஸ்வரிய தீர்த்து கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நம்ம கார்த்தி கண்டுபிடிச்சிட்டாரு. இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க புது புது வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.